அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தொடங்கிய அந்த சங்கம் எடுத்த உடனேயே நம்முடைய முகப்பேட்டிலேயே புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர்களோட படத்தை தான் வைத்தோம். படத்தினை முன்வைத்து மரியாதை செலுத்தி வர வேண்டும் என்கின்ற எங்கள் அழைப்பில் எல்லாம் ஏற்று மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்டார்கள். நன்றி. ஏன் இதனை செய்கின்றோம் என்று சொன்னால், இதனை பார்த்து தந்தை பெரியார் அவர்கள் எங்கிருந்தோ பார்த்து மகிழ்ச்சி அடைவார் என்பதற்காக அல்ல.
பார்த்து தந்தை பெரியார் அவர்கள் எங்கிருந்தோ பார்த்து மகிழ்ச்சி அடைவார்.
இந்த நாட்டிலே பல தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள், பல தலைவர்கள் போராடி இருக்கின்றார்கள். இது இன்று நேற்றல்ல, பல நூறு ஆண்டு கால போராட்டம். ஆனால் அந்த பல நூறு ஆண்டு கால போராட்டத்திலே ஒரு நூற்றாண்டுக்குள்ளாக சமூக நீதிக்காக ஒரு இயக்கம் எடுத்து அதனை வலுவாக ஒரு மாநிலத்திலே ஊன்றி செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து அந்த மாநிலத்தை இந்தியாவின் பிற மாநிலங்கள் எந்த மாநிலத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பை உருவாக்குகின்ற ஒரு தன்மையை உருவாக்கிய தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான். வேற எந்த தலைவரும் எந்த மாநிலத்திலும் இதை செய்ய முடியவில்லை. ஆனால் நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. அவருடைய சிந்தனையிலே, அவருடைய அந்த காலகட்டத்திலே அவருடைய பணியும் மகத்தானது, பாராட்டத்தக்கது. ஆனால் எந்த விதமான அரசு பதவியிலும் இல்லாத நிலையிலே தனி மனிதனாக நின்று ஒரு சமூக நீதி கோட்பாட்டை ஒரு மண்ணிலே விதைத்து மறைந்தும் இன்றைக்கு ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் கழித்தும் அந்த சமூக நீதி என்பது இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியார் என்கின்ற அந்த சிந்தனையை இந்த சங்கம் எடுத்துக்கொண்ட காரணத்தினாலே தான் மற்ற எந்த சங்கங்களையும் விட இந்த சங்கம் கட்டுக்கோப்பாக வலுவாக தொடர்ந்து முன்னேறி வருகின்றது என்பதை என்னாலே அறுதியிட்டு சொல்ல முடியும். காரணம், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களிலும் நான் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பினை பெற்றவன். எல்லா மாநிலத்திற்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிட்டியது. பல அமைப்புகளை நான் பார்க்கின்றேன். இன்னமும் தந்தை பெரியார் படம் இல்லாமல் பல சங்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது அவருடைய முடிவு, நாம் யாரையும் கட்டுப்பா கட்டாயப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் இன்றைக்கு இவ்வளவு காலம் கழித்து நம்முடைய சங்கத்தினுடைய இந்த செயல்பாட்டை புரிந்து கொண்டு வடநாட்டிலே பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே தந்தை பெரியாருடைய சிந்தனைகளை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டு செயல்பட தொடங்கி இருக்கின்றார்கள் என்பது நமது சங்கத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களிலே தமிழ்நாட்டை போல அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு, இதற்காக இடஒதுக்கீட்டிற்காக சட்டம் இயற்றிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்கின்ற பெருமை. இன்றைக்கு தெலுங்கானாவிலே நாற்பத்தி ரெண்டு சதவீதம் நிறைவேற்றி மசோதா இன்னமும் ஒப்புதல் பெறாமல் இருக்கின்றது. பீகாரிலே அறுபத்தி மூன்று சதவீதம் மசோதா நிறைவேற்றப்பட்டு நீதிமன்றத்தினுடைய தடையாணை இருக்கின்றது. இப்பொழுது அந்த மாநில தலைவர்கள், முதலமைச்சர் உள்பட தமிழ்நாட்டிலே நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை பற்றிய குறிப்புகளை அவர்கள் பெற்றுக்கொண்டு செயல்பட தொடங்கி இருக்கின்றார்கள். திராவிட கழகத்தின் சார்பிலே வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு ஏன், எதற்கு, யாரால் என்கின்ற அந்த தமிழ் புத்தகம் என்னாலே தொடுக்கப்பட்ட தொகுக்கப்பட்ட ஒரு நூல். அந்த வாய்ப்பினை எனக்கு மரியாதைக்குரிய ஆசிரியர்கள் வழங்கினார்கள். ஓராண்டு எடுத்துக்கொண்டு அந்த நூலினை நான் தொகுத்தேன். அது ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டு sixty nine percent reservation act என்கின்ற ஆங்கில நூல் இன்றைக்கு நிதிஷ்குமார் கையிலே இருக்கின்றது, ராகுல் காந்தி கையிலே இருக்கின்றது, ரேவந்த் ரெட்டி கையிலே இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் அனைத்து அரசியல் தலைவர்கள் கையிலும் அந்த புத்தகம் இருக்கின்றது. காரணம், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டு என்பதற்கு ஒரு வழிகாட்டி நூலாக அந்த நூல் அவர்கள் கையிலே இருக்கின்றது. அதனை உள்வாங்கிக் கொண்டு இன்றைக்கு அவர்கள் மாநிலத்திலே இந்த இடஒதுக்கீட்டை அமுல்படுத்த இருக்கின்றார்கள். காரணம், இங்கே அமைக்கப்பட்ட ஒரு சிறிய அமைப்பு அதனுடைய செயல்பாட்டு திறன் காரணமாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கு ஒரு சமூக நீதி செய்தியினை இந்த நலச்சங்கம் மூலமாக சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை நீங்கள் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ளலாம். இன்றைக்கு நமது நலச்சங்கம் விரிவாக வளர்ந்திருக்கின்றது, எண்ணிக்கையிலே அதிகரித்திருக்கின்றது. தொடர்ந்து நாம் நம்முடைய உறுப்பினரை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் வெறும் ஏட்டளவிலே நம்முடைய அலுவலகத்திலேயே மட்டும் இருந்து இயங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சங்கம் அல்ல. அன்றாடம் நாம் உறுப்பினர்களை சந்திக்க வேண்டும் என்பது நான் மட்டுமல்ல, ஒவ்வொரு நிர்வாகிக்கும் நம்முடைய சங்கம் இட்டிருக்கக்கூடிய கட்டளை.
ஒவ்வொரு நிர்வாகியும் உறுப்பினர்களை சந்திக்க வேண்டும், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வகையிலே அண்மை காலமாக மாவட்டம் தோறும் ஒரு கூட்டமைப்பு ஓபிசி தோழர்கள் சந்திப்பு என்கின்ற ஒரு முறையினை ஏற்படுத்தி, நம்முடைய தோழர்கள் எல்லா விழாக்களிலும் கலந்து கொள்ள முடியாது, எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள முடியாது. ஆகவே அவர்கள் இருக்கின்ற இடம் தேடி நாம் செல்வோம் என்கின்ற முறையிலே ஒன்று இரண்டு மாவட்டங்களை இணைத்து அங்கே ஓபிசி தோழர்கள் சந்திப்பு என்பதனை கன்னியாகுமரியிலே தொடங்கினோம். அடுத்து திருநெல்வேலி, அடுத்து மதுரை, அடுத்து திருச்சி, அடுத்து கும்பகோணம், அடுத்து விழுப்புரம், அடுத்து வேலூர் என்கின்ற பல்வேறு பகுதிகளிலே இந்த ஓபிசி தோழர்களை எல்லாம் நம்முடைய நிர்வாகிகள் சந்தித்து கருத்து பரிமாற்றங்களை செய்து கொண்டார்கள். சமூக நீதி குறித்து பேசிக் கொண்டார்கள். பல்வேறு தங்களுடைய சொந்த பிரச்சனைகளையும் அதில் பகிர்ந்து கொண்டார்கள். நிர்வாகத்தின் மூலமாக அதனை எடுத்து தீர்வு காண்பதற்கான ஒரு வாய்ப்பினை அவர்கள் உருவாக்கி தந்தார்கள். ஆனால் இந்த சந்திப்புகளெல்லாம் நான் கலந்து கொண்ட பொழுது பல்வேறு தோழர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். ஒரு விஷயம் எனக்கு பட்டது என்னவென்று சொன்னால், கலந்து கொண்ட பெரும்பாலானோருக்கு சமூக நீதி வரலாறு என்னவென்றே தெரியவில்லை. நாம் எப்படி இப்படி வந்திருக்கின்றோம் என்பது தெரியவில்லை. தந்தையார் பெற்றுக் கொடுத்த அந்த சான்றிதழ் வழியாக வங்கியிலே நுழைந்திருக்கின்றோம். அந்த சான்றிதழ் பெறுவதற்கு என்ன காரணம், அதற்காக பாடுபட்ட தலைவர்கள் யார், எதற்காக இது வந்தது, ஏன் நமக்கு தர வேண்டும் என்கின்ற அந்த வரலாற்று புரிதல் இன்றைக்கு இல்லை. அது அவருடைய தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். வீட்டிலே பெற்றோர்கள் இது குறித்து யாரும் பேசுவதில்லை. எந்த வீட்டிலும் சமூக நீதியோ இடஒதுக்கீடு குறித்தோ எந்த வீட்டிலும் யாரும் பேசுவது கிடையாது. ஆகவே அந்த பிள்ளைகளுக்கு எதுவும் தெரியாது. ஆகவே அவர்களுக்கு இருக்கக்கூடிய அடுத்த வாய்ப்பு பள்ளிக்கூடங்களிலே பாடத்திட்டத்திலே இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றளவும் இல்லை. நாங்கள் எங்களுடைய சமூக நீதி கண்காணிப்பு குழுவிலே இதனை ஒரு கருத்தாக நான் முன்வைத்திருக்கின்றேன். நீங்கள் எத்தனை பொதுக்கூட்டங்கள் பேசினாலும் சரி, கருத்தரங்கள் நடத்தினாலும் சரி, பள்ளிக்கூடத்திலே பாடத்திலே இல்லாத எந்த செய்தியும் மாணவர்களிடத்திலே செல்லாது, அவர்களுக்கான புரிதல் ஏற்படாது. தமிழ்நாட்டிலே ஒரு நூற்றாண்டு காலம் ஒரு இயக்கம் நீதி கட்சியின் சார்பிலே செய்த மகத்தான சாதனைகள் இன்றைக்கு இந்தியாவே தமிழ்நாட்டை பார்த்து எல்லா மாநிலத்தை விட முன்னோக முன்னோடியாக இருக்கின்றது என்று சொல்லத்தகுந்த அளவிலே இருப்பதற்கு இந்த சமூக நீதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு ஒரு முக்கிய காரணம் என்பதை இன்றைய இளைய தலைமுறையினர் நிச்சயமாக தெரிந்து கொள்வதற்கான எந்த வாய்ப்பும் இல்லாத நிலையில்தான் இந்த மாநாட்டின் மூலமாக ஒரு சிறப்பு தீர்மானத்தை தமிழ்நாடு அரசுக்கு இந்த மா மாநாடு முன்மொழிய விரும்புகின்றது. வரும் கல்வியாண்டு முதலாவது பள்ளி பாடத்திட்டத்திலே எந்த வகுப்பில் இருந்தாலும் சரி, சமூக நீதி வரலாறு, நீதி கட்சி சாதனைகள், இதற்காக பாடுபட்ட தலைவர்கள் வரலாறு இடம்பெற வேண்டும் என்கின்ற சிறப்பு தீர்மானத்தை இந்த மாநாடு நிறைவேற்றுகின்றது. இந்த மா இந்த தீர்மானம் தமிழ்நாடு அரசுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் பள்ளி கல்வி தரு அமைச்சர் அவர்களுக்கும் நேரடியாக வழங்கப்பட்டு அதற்கான உந்துதலை நம்முடைய அமைப்பு நிச்சயமாக செயல் செயல் செய்யும் என்கின்ற ஒரு கருத்தினை இங்கே சொல்ல விரும்புகின்றேன். ஆகவே இது முக்கியமான செய்தி. நாம் எவ்வளவு மாநாடு நடத்தினாலும் இதனுடைய நோக்கம், அதனால தான் இன்றைக்கு சில நண்பர்கள் நாங்கள் கூடிய அந்த கூட்டத்திலே கூட சொன்னார்கள், நாங்கள் ஏன் இந்த சங்கத்திலே சேர வேண்டும், ஏன் இந்த நலச்சங்கத்திலே சேருவதாலே எங்களுக்கு என்ன நன்மை என்று கேட்கின்றார்கள். நம்முடைய நிர்வாகிகள் உங்களுக்கு பதவி உயர்வுக்கு முன்பாக பயிற்சி வகுப்பு நடக்கின்றது, நாங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இருந்தால் நாங்கள் நிர்வாகத்திடம் கேட்போம், இப்படி தான் பதில் சொல்ல முடிகின்றது. ஆனால் இவையெல்லாம் தேவையற்ற விளக்கம் என்பது என்னுடைய கருத்து. இயல்பாகவே வங்கியிலே ஓபிசி சான்றிதழ் பெற்ற ஒருவர் தானாகவே தன்னுடைய சமுதாய கடமையாக கருதி அந்த சங்கத்தில் சேர வேண்டும். அப்படி ஒரு மனநிலை அந்த அந்த தோழருக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வரலாறு அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த பணியை செய்யாமல் தொடர்ந்து நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தோழரையும் சந்தித்து இந்த இயக்கத்துடைய செயல்பாடு என்னன்ற விளக்கம் கொண்டு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே நாம் இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவேதான் இந்த மாநாட்டிலே இப்படி ஒரு சிறப்பு தீர்மானத்தை அடுத்தது நம்முடைய துணை பொதுச் செயலாளர் பாக்கியராஜ் அவர்கள் இந்த தீர்மானத்தை முன்மொழிவார்கள். ஆகவே இந்த சங்கத்தை பொறுத்தவரையில இந்திய அளவில் யூனியன் வங்கியில மற்ற எந்த சங்கங்களை விட நாம் சில செயல்பாடுகளை செய்திருக்கின்றோம். பதவி உயர்வுக்கு முன்பாக ஒரு நாள் இருந்த பயிற்சி வகுப்பு இன்றைக்கு ஆறு நாட்களாக மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஸ்கேல் ஃபோர் ஃபைவ் என்கின்ற அந்த அதிகாரிகளுக்கும் நான்கு நாட்கள் ஆன் டியூட்டி ட்ரைனிங் இந்தியாவில் வேற எந்த வங்கியிலும் இன்றளவும் நடைமுறையில் இருக்கின்றதா எனக்கு ஐயப்பாடு. அந்த அளவிற்கு நம்முடைய நிர்வாகம் நமக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கின்றது. இன்றைக்கு நலச்சங்கம் இந்த இந்த ஓடிபி என்று சொல்லக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பினை நிர்வாகமே நடத்துங்கள் என்று நாங்கள் சொன்னபொழுது சொன்னார்கள், உங்களை விட நாங்கள் சிறப்பாக நடத்துவது கடினம், நீங்கள் எடுக்கின்ற இத்தனை முயற்சிகளும் எங்களால் எடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை, ஆகவே தொடர்ந்து நீங்களே செய்யுங்கள் என்று அவர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நம்முடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகள் இந்த பயிற்சி வகுப்பினை மிக சிறப்பாக எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மாநாட்டை பொறுத்தவரையிலே மிக சிறப்பான ஒரு தீர்மானங்கள் எல்லாம் இருக்கின்றது. நாம் அடுத்த அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கு நம்முடைய வாய்ப்பினை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்கு அடிப்படை நம்முடைய தோழர்கள் அனைவரும் வங்கியிலே இந்த ஓபிசி என்கின்ற சான்று சான்றிதழ் மூலமாக உள்ளே நுழைந்தார் என்று சொன்னால் அவர் கண்ணிலே முதலிலே பட வேண்டியது இங்கே ஓபிசி நல சங்கம் இருக்கின்றதா, இருந்தால் நான் அதற்குத்தான் முன்னுரிமை தருவேன். பிற சங்கங்களிலே நீங்கள் எங்கு வேணாலும் செல்லலாம். ஏனென்றால் அவையெல்லாம் ஒரு ப்ரொஃபஷனல் ரைட். நீங்கள் சப்ஸ்டாஃப் கிளர்க்காக இருக்கும்போது ஒரு சங்கமாக இருக்கலாம், அதிகாரியாக ஆன பின்னர் சங்கம் மாறும், ஸ்கேல் ஃபோர் ஆனால் எந்த சங்கமும் இருக்காது. ஆனால் நீங்கள் பிறந்த அடிப்படையிலேயே உங்களுக்கான ஒரு முத்திரை வழங்கப்பட்டிருக்கின்றது, அது ஓபிசி. நீங்கள் நினைத்தாலும் மாற்ற முடியாது. ஆகவே இறுதி வரை இந்த ஓபிசி தான். ஆகவே இதனை சமூக கண்ணோட்டத்தோடு நாம் தொடர்ந்து முன்னேற்றுவதுதான் நமக்கான கடமை என்பதை உணர்ந்து தோழர்கள் எல்லாம் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் இன்னும் பல மாநாடுகளை, இன்னும் பல நிகழ்வுகளை, இன்னும் பல சாதனைகளை இந்த நலச்சங்கம் நிச்சயமாக செய்யும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.